வணக்கம். இப்பொழுது நாம் Angarakan Part-2. நான் முன்பே சொன்னேன், அதாவது அவர் படைத்தளபதியாகவும் ஆகிவிடுகின்றார். முருகனுக்கு இணையாக அவர் வரும்போது சகோதரக்காரனராகவும் ஆகிவிடுகின்றார் செவ்வாய். ஆக பூமிக்காரகன், சகோதரக்காரகன், படைத்தலைவன் ஆக பல பட்டங்களை பெற்று விடுகின்றார். எப்படி அவர் அக்னியுடன் சம்பந்தப்படுகின்றார் என்பதை இப்பொழுது பார்ப்போம். அதாவது உங்களுக்கு தெரியும் முன்பே, அதாவது சிவனின் மாமனார் தட்சன் என்று, தட்சன் நடத்தும் யாகத்திற்கு கதை படித்திருப்பீர்கள், திருவிளையாடல் படத்திலும் பார்த்திருப்பீர்கள். அவர் சிவபெருமான் என்ன செய்கிறார், இந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டது என்று நெற்றிக்கண்ணால் பார்வதியை எரித்து விடுகின்றார். அந்த தீப்பிழம்பிலிருந்து தோன்றியவர் தான் வீரபத்திரர். இந்த வீரபத்திரர் என்ன பண்ணுகின்றார் என்றால், தட்ச பிரஜாபதியின் அலட்சியத்திற்கு பாடம் கற்பிக்கும் வகையில் சிவபெருமான் அந்த அக்னி வீரபத்திரன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த தேவனை சிருஷ்டித்து அவனை தட்ச பிரஜா சாலைக்கு அனுப்பி அங்குள்ள அனைவருடைய சிரங்களையும் கொய்து விட்டு வா என்று கட்டளையிடுகின்றார். அங்கு இந்த அக்னி தேவன், அதாவது இந்த தட்ச பிரஜாபதியினுடைய அந்த யாகத்திற்கு வீரபத்திரர் வருகின்றார். வந்து சிவபெருமான் சொன்னது போல் செய்து விடுகின்றார். கடுமையான தீப்பிழம்பு தட்ச பிரஜாபதியின் யாகசாலைக்கு சென்று அங்கு வருகை தந்து அனைவருடைய சிரங்களை ஒவ்வொன்றாக கொய்து விடுகின்றார். அதிலும் கடைசியாக என்ன சொன்ன மாதிரி முதல்ல சிரசு கொய்யப்பட்டது தட்ச பிரஜாபதியின் சிரசு. வாயு வேகத்தில் அக்னி வீரபத்திரர் அந்த யாகசாலைக்கு வந்து அவருடைய சிரங்களை கொய்தலை பார்த்து பயந்து போன அசுரகுருவான சுக்கராச்சாரியார் என்ன செய்கிறார், வீரபத்திரரை அணுகி அவருடைய பொல்லா குணத்தையும் கண்டு பயந்து சென்று கரங்கூப்பி வணங்கி, நவக்கிரக பரிபாலனத்தில் உங்களுக்கு ஒரு முக்கிய பதவியை நான் வாங்கி கொடுக்கிறேன், அதாவது ரெக்கமெண்ட் பண்ணுறேன்றார் அசுரகுரு. சரின்னு இவர் என்ன பண்ண, அப்படி சொன்னவன் என்னை மட்டும் இம்சிக்காமல் விட்டுவிடு என்கின்றார். சரி என்று ரகசியமாக அந்த காலத்திலே இது நிகழ்ந்திருக்கின்றது. என்ன பண்ணுறார், உடனே சரி என்று வீரபத்திரர் ஒத்துக்கொண்டு விலகிவிடுகின்றார். பதவி ஆசைக்கு அடிமையான வீரபத்திரர் தமது கடமையை மறந்து பிரதிபலன் கருதி சுக்கராச்சாரியாருடைய சிரசை வெட்டி வீழ்த்தாமல் அங்கிருந்து தப்பிச் செல்லும் மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துட்டு அவரை கிளப்பி விட்டுறார். அவரே எஸ்கேப் ஆயிடுறார். அப்புறமேல என்ன ஆகுது, இதை மேலேருந்து வாட்ச் பண்ணார் சூரியன். இந்த மாதிரி நீ செய்கிறது தப்பு அக்னி வீரபத்ரா, நீ உனது கடமையை பதவி ஆசை காரணமாக புறக்கணித்து விட்டாய். ஒருவேளை நீ நவக்கிரக பரிபாலனத்தில் இடம்பெற்று உனது நிர்வாகத்தை நடத்தும் சமயம் நான் உனக்கு பழி தீர்க்கும் வகையில் அங்கு வருவேன். அங்கு வந்து அந்த பழியை தீர்த்து கொள்வேன் என்று சுக்கிரன் சாபமிட்டு போய்விடுகிறார். இது வந்து நடந்தது உண்மை. செவ்வாய் தசையை வந்து உத்தியோகக்காரகன், செவ்வாய் தசையில் ஒரு ஜாபுக்கு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு, அதாவது என்ன சொல்லுது, சூரியன் என்றால் என்ன, தலைமை கிரகம். அவர் தலைமை, அதாவது இப்படி எடுத்துக்கொள்ளும், நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீர்கள், அங்கு ஒரு மேனேஜர் இருக்கின்றார். மலையாள பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மேலாளரிடம் யாராவது போட்டு கொடுத்து விடுவார்கள். இதுதான் நடந்தது, அனுபவித்தது, இதுதான் உண்மை. ஆக இந்த சூரியன், அதாவது புராண கதைகளில் வருவதெல்லாம் வேடிக்கையாக நீங்கள் நினைக்கின்றீர்கள், ஒன்றொன்றிலுமே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அந்த தசாபுத்தி நடப்பதற்கும் இந்த புராண கதைக்கும் ஏகப்பட்ட லிங்க் இருக்கு. ஆமாம், அதனால தான் அமெரிக்காவில் உள்ள ஒரு சிஇஓ சொன்னார், அவங்க டிஸ்கஷன் பண்ணுறாங்க, ஒரு ப்ராஜெக்ட் போடுறாங்க, அது கொஞ்சம் தொய்வு அடையுது. அப்போ அவர் அவரிடம் கேட்கிறார், அனுபவத்தில் முதிர்ந்த அவர் சொல்கிறார், நீங்கள் இந்தியன் டெம்பிள்ஸ்க்கு போங்க, டூர் அடிங்க 1 மந்த், அங்கே போய் அங்குள்ள வால் மியூரல்ஸ், இந்த டெம்பிள்ஸில் இருக்கிற மியூரல்ஸ்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க, அப்படியே ஒரு வாட்ச் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் 1 மந்த் டூர் அடிச்சுட்டு வாங்க, you will get the solution to your problem அப்படின்னார். அவங்களுக்கே அது தெரியும் போது நாம் தினமும் கோயில் பார்க்கின்ற இந்த படங்களில் எவ்வளவு சூசகமாக சொல்லப்பட்ட ப்ராப்ளத்திற்கு சொல்யூஷன் சொல்லப்பட்டது என்பது எவ்வளவு மறைமுகமாக இருக்கின்றது. அதை யாரும் நாம் புராண கதைகள் எல்லாம் இப்பொழுது அந்த எபிக்ஸ் என்பார்கள், அதெல்லாம் போயிட்டுது, யாரும் அதில் கவனம் இல்லை. இப்போ கவனம் திசை திரும்பி விட்டது, எல்லாம் வியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நாம் வந்து எதை நமக்கு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணோம், என்ன ஏதுன்னு தெரியல. ஆங்கிலத்தில் ஒரு மேகசின், ஃபாரின் மேகசினில் சொல்லியிருந்தாங்க, அதாவது யார் ஒருவர் ப்ராப்ளத்தை அதிகம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறார்களோ அவர்கள் ஈஸியாக ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி விடுவார்கள் என்று. ஃபேக்டு தான் அது. ஏன்னா உங்களுக்கு those who faced the lot of problems in his life can solve the problem easily போட்டு அந்த வேர்ட்ஸ் அதில் போட்டிருந்தாங்க. சைக்கலாஜிக்கலாக உண்மையாக தானே. நமக்கு அனுபவம் என்று வரும்போது எந்த அனுபவம் வந்தாலும் இப்போது மட்பாண்டம் செய்கின்றோம். முதலில் அது அரை மணி நேரம் ஆகும், பிறகு 20 நிமிடம் ஆகும், அப்புறம் 10 நிமிடம் ஆகும். எக்ஸ்பர்ட் ஆகிற டயத்தில் நமக்கு அது தெரியாது. ஒரு கணக்குக்கு சொல்கிறோம், நம்ம ஒரு வித்தின் 5 மினிட்ஸ் நம்ம அதை செஞ்சிருவோம், அனுபவம். ஸோ நீங்கள் லைஃப்பில் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண உங்களுக்கு the nature of the problem தெரியும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். அந்த வகையில் நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிவிடுங்க. இதே தான் அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட்டும் சொல்கிறார்கள். ப்ராப்ளத்துக்கு காரணம் பயம், they don't know the nature of the problem, and then fear, and then insecurity. So அந்த 3 ரீசன்ஸ் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடுதுன்னா அந்த நேச்சர் உங்களுக்கு அதை சால்வ் பண்ணுங்க. அப்போ நாம் அந்த ப்ராப்ளம் நிறையா ஃபேஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த ப்ராப்ளத்தை ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிவிடுவோம்.
இதுதான் அவர்கள் சொல்கிறது. ஆக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சூரியன் சொல்லிடுறாரு, ஆனால் வந்து இது நடந்தது, ரியல் வாழ்க்கையில் நடந்தது, உண்மை, அதில் பொய்யே இல்லை. அதாவது கிரகங்களுக்கு தலைவன் சூரியன், அவர் ஒரு மேலாளர்னு வச்சுக்கோ, இவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ்னு வச்சுக்கோ. இடையில யாராவது பேஜார் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்ப்ளிட் ஆகிடுவாங்க. இதான் நடந்தது. அப்போ புராண கதையும் அதுவும் ஒன்றாகத்தானே ஆகிறது. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஒரு கம்பெனிக்கு மிக முக்கியம், மேனேஜர் அவரும் முக்கியம். இது இடையில் இந்த கருத்து வேறுபாடு வருவதற்கு இந்த பிளானட்டரி பொசிஷன் வேலை செய்கின்றது. ஆக அங்காரகனோட தந்தை பரத்வாஜர், அவர் என்ன, அவரும் பிற்காலத்தில் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், பரத்வாஜர் அவங்க இலங்கை இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இந்த காட்டிலெல்லாம் அவங்களாம் இருக்கிற டயத்தில் ராமபிரான் ராவணவதத்தை முடித்து கொண்டு விபூஷணர் ஆழ்வார் சகிதம் தமது படையுடன் புஷ்பக விமானத்தில் அமர்ந்து அயோத்தி மாநகரை நோக்கி அந்த மார்க்கத்தில் பிரயாணம் செய்த சமயத்தில் பரத்வாஜ முனிவர் அவர்களை கீழே இறக்கி தம் இடம் உள்ள காமதேனுவின் அனுகிரகத்தினால் அனைவருக்கும் அந்த அனைத்து படையினருக்கும் இதமான விருந்தளித்து அனுப்பினார். ஆக இந்த அங்காரகன் விஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீ ராமபிரானுக்கு தமது இல்லத்தில் விருந்தளித்த பரத்வாஜருக்கு அருந்தவ புதல்வராய் பிறந்த மங்களம் எனும் அங்காரகன் நவக்கிரக பரிபாலனத்தில் மிகவும் முக்கியமான அங்கம் வகித்து இருக்கிறார் என்று சொல்லுவது பெருமளவு பாராட்டுக்கு உரியதாகும். இத்தகைய அங்காரகனுக்கு தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் அதி தேவதையாக அமைந்தது அதைவிட பாராட்டுக்கு உரியது. இங்கே இன்னொன்று சொல்ல வேண்டும், இந்த செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்தால் உங்களுக்கு தெரியும், செவ்வாய் கேதுவினால் எவ்வளவு ஒரு விமானம் முதல் கொண்டு ஒரு உலகப்போர் வரை நிகழ்ந்தது என்று தெரியும். இந்த செவ்வாய் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருந்தும் போது 1914 28 ஜூலைன்னு நினைக்கிறேன். ஆக இந்த செவ்வாய் கேதுவுடன் சேரும்போது அதன் தீப்பிழம்பு எப்படி. ஆக இவர் நீங்கள் ஒரு கிரகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த கிரகத்திற்கு இது இதுக்கு காரியங்கள் சொல்லுகிற நெருப்புக்கு உதாரணம், சகோதரனுக்கு உதாரணம், பூமிக்காரகன், அதை ஏன் சொல்கிறாங்க? ஸோ அப்போ அந்த ஒரு படைத்தளபதி, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இப்படி என்று ஏன் சொல்கிறார்கள்? அவங்க ஜோதிட புத்தகத்தில் பிளைனாக போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். போர் வீரன், நாம் நேற்று சொன்னேனே இந்த வீடியோவில், அதாவது வார், போலீஸ், டிசீஸ்னு அந்த மாதிரி இந்த தோதாம்சம், அந்த மாதிரி இவங்க போர் வீரன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன் இப்படி சொல்வார்கள். அப்போது இதன் காரணம் என்ன? இந்த காரணம் இந்த கதைகளின் மூலமாகத்தான் வருகின்றது. ஆக அப்படி பார்த்தால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவர்கள் குளிக்கும் ஒரு சில, அதாவது குறைந்தது ஒரு 5, 6, 7, 8 காரணங்கள் அதற்கு பின் கிரேக்க புராணமாக இருக்கட்டும், நமது புராணமாக இருக்கட்டும், கதை இருக்கும். அதன் காரணமாகத்தான் அவர்களுக்கு அந்த பெயரே வருகின்றது. இந்த கதைகளை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லலாம். மெயின் பாயிண்டை விட்டுட்டோம். அடுத்தது என்னென்னா, இந்த செவ்வாய் கிரகத்தில் என்னென்ன இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, சிவந்த கிரகம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது செவ்வாய் கிரகத்தில் நீர் ஆவி, நீராவி இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனால்தான் நீராவி என்று வந்ததற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அதாவது செவ்வாய் பிறந்தது நீரில்தான். ஆக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தவர்கள் சொன்னது அது கரெக்டு தான், நீராவி என்று. ஏன்னா செவ்வாய் உஷ்ணத்துக்கு அதிபதி, நீருடன் சம்பந்தம். அது நீராவி ஆவதில் எந்த விதமான ஒருவித கலக்கமோ இல்லை குழப்பமோ தேவையில்லை நமக்கு. ஆக உங்களுக்கு இந்த செவ்வாய் கிரகம் சிவப்பாக இருக்கும் என்று அவர்கள் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எப்படி நாம் முன்பு சொன்னோம், அதாவது முன்பு நாம் என்ன சொன்னோம், இந்த குருவை பற்றி சொல்லும் பொழுது அதில் ஹீலியம் கேஸ் என்று ஒன்று இருந்தது என்றோம். அதே மாதிரி இந்த செவ்வாயை நாம் எடுத்துக்கொள்ளும் போது விஞ்ஞான ரீதியாக அதில் நீராவி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக உங்களுக்கு இந்த செவ்வாய் கிரகமானது. அடுத்தது இன்னொன்றும் சொல்வார்கள், சனியும் அங்காரகனும் கூடியிருக்கும் ஜாதகர் சதா வியாஜ்யத்தில் மூழ்கி கிடப்பார், சங்கீத பிரியர், வியாபாரம் பிஸ்னஸ் மைண்ட் அப்படின்று. சூரியனும் அங்காரகனும் கூடியிருக்கும் ஜாதகர் அவர் மௌனமாக இருப்பார். அதே நேரம் தைரிய வார்த்தை அள்ளி அள்ளி வீசுவார். ஆனால் ஒரு விஷயத்தை ரொம்ப திங்க் பண்ணுறது போல இருப்பார், அவ்வளோதான். திங்க் பண்ணுவது போல இருப்பார். அங்காரகன் நின்ற ஸ்தானத்திற்கு 1, 4, 7, 10 சுக்கிரன் இருந்தால் அது பிருகுமங்கள யோகம் என்று அழைக்கப்படும். அதுவே செவ்வாய் குருவுடன் இருந்தால் குருமங்கள யோகம் என்று அழைக்கப்படும். சுக்கிரனும் அங்காரகனும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் பெண் பாசம் அதிகமாக இருக்கும், பெண்களிடம் அதிக பாசமாக இருப்பார். அதாவது சிம்மம் கும்பம் இந்த லக்னகாரங்களுக்கு தர்மகர்மாதி யோகத்தை இந்த செவ்வாய் கொடுக்கும். அது ஒரு அமைப்பு. ஆக உங்களுக்கு இந்த செவ்வாய் கிரகமானது மிகவும் நன்றாக அமைந்துவிட்டால் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் அழகாக கையாள்வதற்குரிய ஒரு திறமை வந்துவிடும். செவ்வாயும் ராகுவும் கூடியிருந்தால் ஒரு அது என்ன சொல்லுது, மூவி டைப், அதோட ஒரு லிங்க்கை கொடுத்துரும்.
அடுத்தது அவர்கள் என்ன சொல்லுவார்கள், செவ்வாய் 2, 4, 7, 12 இருந்தால் தோஷம் என்பார்கள். 8 இருப்பதை மிகவும் இதாக அப்படி 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் சண்டை தான், சண்டை சச்சரவு வரும். நாம் தெரிந்து கொண்டால் அமைதியாக இருந்துவிட்டால் ப்ராப்ளமே இல்லை. இவர்கள் எதையுமே காது மூக்கு கண்ணு வச்சு ரொம்ப பேஜாராக்கிறாங்க. அதாவது எப்படி என்றால் கேதுவை அப்படித்தான் ஆக்கினார்கள். கேது நீங்கள் தெரியும் மாம்பழ கதை, முருகன் கோபித்துக் கொண்டு போய்விடுகிறார். இவர் தந்திரமாகத்தான் செய்கின்றார். அதாவது விநாயகர் என்ன செய்கிறார், தந்திரமாக செய்கிறார். அதை பின்னாடி இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சூழ்ச்சின்னு அவங்க கேதுக்கு ஒரு அடமொழி கொடுத்தாங்க. பார்த்தாங்க நாடியில் இதோட டாப், நான் எப்படி வியூவில் அடிக்கிறேன்னா கதை அந்த மாதிரி அவங்க அடித்தாங்க கதை. ஒரே அடியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, கேது என்பவன் உங்களுக்கு சதிகாரன் என்ற ஒரு டைட்டிலை கொடுத்துட்டாங்க. நாடியில் நீங்கள் நாடியில் பார்த்தீங்கன்னா சதிகார கேதுன்னு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்லை, ஒரு ஆன்மீகம் தானே. ஒரு ஆன்மீகம் இருக்கும்போது எப்படி அவர் அதெல்லாம் ஈடுபட முடியும்? இவங்க இந்த தந்திரத்தை அதுக்காகத்தானே என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தோஷம் விக்னம்னா ஒரு காரிய தடை இருந்தால் விநாயகரை வழிபாடுங்கள். அப்போ கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகர் தான் சொல்கிறார்கள். ஆக உங்களுக்கு இதிலிருந்து உங்களுக்கு இந்த செவ்வாயை பற்றிய ஓரளவு உங்களுக்கு என்ன ஏது என்பதை மிகவும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியாச்சு. இந்த கிரகத்தில் காற்றும் நீராவி இருப்பதாகவும் இங்கு உயிரினங்கள் வாழ்வதாகவும் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். இப்போ சயின்டிஃபிக்காக ரீசெண்ட் ரிசர்ச்சாக அதான சொல்கிறாங்க, இதை இருக்கணும்ட்டு. ஆக இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரகத்திற்கு துணை கிரகம் போபாஸ் டைலிமஸ் என்ற துணை கிரகம். அதாவது குருவிற்கு மகன் யமகண்டன், ஒரு துணை கிரகம் உபகோள் யமகண்டன். அப்போ இந்த டைமஸ் தான் பின்னாடி தூமா என்று வந்திருக்க வேண்டும். தூமா என்று செவ்வாயின் மைந்தன் துணைக்கோள் அப்படின்னும் போது இந்த டைமஸ் தான் தூமா என்று வந்திருக்க வேண்டும். ஆக இந்த தூமா கிரகம் 7இல் இருந்தால் திருமணத்தில் கொஞ்சம் தடையை செய்யும். மற்றபடி எந்த வித இதுவும் ஒரு குறைபாடு இல்லை. ஆக தெரிந்து கொண்டீர்கள் செவ்வாயை பற்றி ஒரு முழு வரலாறு, அதற்கு ஏற்பட்ட ஒரு பெயர் பட்டங்கள், அவை காரகங்கள் எப்படி ஜாதகத்தில் பயன்படுத்தப்படுகின்றன, பயன்பாடு என்பது உங்களுக்கு தெரிந்துவிட்டது. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.